Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் வந்து ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த ஒரு இதை வந்து நம்ம ஒரு வீடியோவா போட்டுக்கிட்டு இருக்கோம். மாதக்கோள், அது வந்து பாத்தீங்க அப்படின்னா மாசத்துல பயணம் செய்யக்கூடிய கோள். அப்போ மாத பலன் எல்லாமே நம்ம வந்து வரிசையா தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இதுல இந்த சுக்கிரன் வந்து பெயர்ச்சியாகி என்ன பலனை நமக்கு கொடுப்பாரு, சுக்கிரனுடைய கடமைகள் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமே என்ன பலன், அவருடைய கடமைகள் என்ன, அதெல்லாம் நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். இந்த சுக்கிரன் எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் ஆறாம் தேதி, அதாவது பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சுக்கிரன் வந்து காலபுருஷ தத்துவப்படி முதல் வீடான மேச வீட்டில இருந்து அவருடைய சொந்த வீடான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே வந்து பாத்தீங்க அப்படின்னா மே மாதம் அஞ்சாவது மாசம் முப்பத்தி ஓராம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மேச வீட்டுல இருந்து ரிஷப வீட்டுக்கு அவரும் பெயர்ச்சி ஆகிறார். ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி, அதாவது ப இந்த புதன் வந்து வைகா தமிழுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி பயிற்சி ஆகிறாரு. ஆஹ் செவ்வாய் வந்து ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன வீடான பன்னிரெண்டாம் காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாவது வீடான மீன வீட்டுல இருந்து அவருடைய சொந்த வீடான மேச ராசிக்கு அவர் பயிற்சி ஆகிறார். இந்த கிரகங்கள் எல்லாம் இந்த சுக்கிர பயிற்சியில பயிற்சி ஆகும்போது பயிற்சி ஆகுது. அப்படி பயிற்சியாகி இந்த பனிரெண்டு ராசிகளுக்குமே வந்து எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரனுடைய வேலைகள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடமைகள் ஒவ்வொரு கிரகமும் என்னென்ன அவங்களுடைய வேலைகள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இந்த சுக்கிரனுடைய வேலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஆதி மனிதர்கள் தோன்றிய போது ஒரு நாகரிக வாசலை எட்டி பிடித்த போது உருவானது இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம். அந்த ஆதிக்கம் உருவாகி உயிர்கள் சமநிலை பெற்று அதுகளுக்கு வாழ்க்கை துணை என்று ஒன்று உண்டு என்றால் அது சுக்கிரனுடைய காரகமே. அப்ப அந்த சுக்கிரனாகப்பட்டவர் எப்படிப்பட்ட பலனை எல்லாத்துக்கும் கொடுக்க போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி எப்பவுமே தனக்குன்னு ஒரு இடத்தை தக்க வச்சுக்கக்கூடிய ஒரு நபர்கள் கும்பராசி அன்பர்கள். ஏன் அப்படின்னா அவங்களுடைய அந்த ராசியினுடைய சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப கலசம். இந்த கும்ப கலசம் கோயிலினுடைய உச்சியில இருக்கக்கூடியது. அந்த கோயிலினுடைய உச்சி எந்த அளவுக்கு ஒரு மதிப்பு மரியாதை மிக்கதோ அந்த மதிப்பு மரியாதையை மிக்க எதிர்பார்க்க வாழக்கூடிய ஒரு நபர்கள் கும்பராசி என்பர்கள். அப்ப இந்த கும்பராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜென்மச்சனி. ஜென்மச்சனியில சனியினுடைய தாக்கமாகப்பட்டது நூறு பர்சன்ட் அப்படியே இருக்கும். இந்த நூறு பர்சன்ட் சனியினுடைய தாக்கம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதாவது இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன கஷ்ட நஷ்டங்கள் இன்ப துன்பம் எல்லாம் இருக்க எல்லாம் அனுபவிக்கிற மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரெண்டரை மூணு வருஷத்துக்கு மேல படாத கஷ்டங்கள், படாத துயரங்கள், கெட்ட பேரு, கெட்ட செயல்கள் எல்லாம் நடக்கும். அது பூரா நடந்து இன்னைக்கு ஒரு சாதகமா மாறக்கூடிய ஒரு காலகட்டமும் உங்களுக்கு உண்டு. எப்படின்னா உங்களுக்கு வந்து நான்காம் வீட்டு அதிபதி தான் சுக்கிரன். நாலுக்கும் ஒன்பதுக்கும் உள்ள அதிபதி. அவர் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆனா கும்பராசியை பொறுத்தவரை இரண்டுல வந்து இன்னைக்கு சூரியன், ராகு, செவ்வாய் இது வந்து இருக்கிறதுனால பேச்சுவார்த்தைகள் யார்கிட்ட பேசினாலும் நிதானமான பேச்சுவார்த்தை தேவை. நிதானமற்ற பேச்சுவார்த்தை உங்களுக்கு ஒரு பலவீனத்தை சந்திக்கும். அப்போ உங்களை பொறுத்தளவுக்கு நல்ல நிலையில இருக்கிறதும் நல்லா இல்லாத நிலையில இருக்கிறதும் கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து. இந்த கும்பராசி நானு எனக்கு ஒருத்தர் போன் பண்ணியிருந்தாரு. அவர் வந்து கும்பராசி, நான் இது வரைக்கும் வாழ்க்கையில சாபக்கேடான ஒரு விஷயத்தையே சந்திச்சுக்கிட்டு இருக்கேன், என் வாழ்க்கையில நல்லதே சந்திக்கல அப்படிங்கிறார். அவருடைய ஜாதக அமைப்பை பார்க்கணுங்க ஐயா, ஜாதக அமைப்பை பார்த்தா தான் சொல்ல முடியும் அப்படின்னு நம்ம சொல்றோம். உங்களுடைய விதி ஜாதகத்துல அதை ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, உங்களுடைய விதி ஜாதகம், பிறப்பு ஜாதகம், ஜனன ஜாதகத்துல ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் அந்த குறைபாடுகளுடைய பிரதிபலிப்பு நம்ம உடல்ல நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள், நடக்கக்கூடிய கோச்சார கிரகங்களுடைய காலங்கள், இதெல்லாம் நமக்கு சாதகமா இருந்தாலும் விதியினுடைய அம்சத்துல நல்லாவும் இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றங்கள்ங்கிறத சந்திக்க முடியும். அதிலும் வந்து இப்ப நம்ம பார்க்கறது சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சியில இந்த சுக்கிரனாகப்பட்டவர் எப்படி இருக்கார்? ஆட்சி பலம் பெற்று இருக்கார். ஆட்சி பலம் பெற்று முற்றிலும் சுபக்கிரகமான சுபரான தேவகுருவான குருவோடு சேர்ந்து அசுப குருவா அசுர குருவான ஆஹ் சுக்கிரனும் சூரியனும் புதனும் எல்லாம் சேர்ந்து உங்களுடைய இப்போ எட்டாம் இடத்தை பார்க்குறாங்க. முதல்ல அஞ்சாம் பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்குறாங்க. அடுத்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம், பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானம், இதை பார்க்குறாங்க. அப்ப இது எப்படி இருக்கும்? எட்டு அப்படிங்கிறது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்களை கொஞ்சம் நிவர்த்தி பண்ணி கொடுக்கும் குருவினுடைய பார்வை. உங்களுடைய பத்தாம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானம், தொழிலில் நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசியை பார்வையே இல்லை அப்படின்னாலும் நீங்க செய்யக்கூடிய தொழில் மூலியமாக ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டாம் இடம். இந்த பன்னிரெண்டாம் இடம் சுக்கிரனோடு சேர்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில கணவன் மனைவி பிரிவினைகள், அவங்களுக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி அவங்களுக்குள்ள ஒரு இன்பம்ங்கிற ஒண்ணு தொடங்குது அப்படின்னா இந்த பன்னிரெண்டாம் பாவகம் தான். ஒரு படுக்கையறை சுகம் ஒண்ணு கிடைக்குது அப்படின்னா அது சுக்கிரனுடைய காரகமே. அது பன்னிரெண்டாம் கட்டம். அப்ப பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது இவர் சுக்கிரனோட சேர்ந்து பார்க்கும் பொழுது அந்த வகையான பாக்கியஸ்தானங்கள் நீடிக்கும். அப்போ உங்களுக்கு வந்து இந்த சுக்கிரனுடைய காரகம் என்ன, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. உலகங்கள்ல வந்து இருக்கக்கூடிய இன்பங்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய காரகம் தான். ஆடம்பரம், பகட்டான வாழ்க்கை, இதுக்கெல்லாம் காரணமானவர் யாருன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் தான். காம உணர்வு, ரசனை, அழகு, அழகிய பொருட்கள், பணம், ஆடை, ஆபரணம், இதெல்லாம் அவருடையது தான். அலங்கார வாச அலங்காரம், வாசனை திரவியங்கள், சங்கீதம், பொழுதுபோக்கு, இது எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுக்கிரனுடைய காரகம். ஒரு பாட்டு பாடுறது, பாட்டு கேட்கறது, பாடல் மூலியமா ஒரு பெரிய லெவலுக்கு போறது, பாடல் அவங்களுக்கு ஒரு சம்பாரிச்சு கொடுக்கறது, இது எல்லாமே அவர் சுக்கிரனுடைய காரகம் நல்லா இருக்கணும். சுக்கிரன் வந்து ஒரு ஜாதகத்துல அஸ்தமனமோ வக்ரமோ நீசமோ ஆஹ் திதி சூன்யமோ அடையாம இருந்தால் அவருடைய வாழ்க்கையில சுகபோகமான வாழ்க்கை கண்டிப்பா இருந்தே தீரும். ஆனா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா வக்ரமோ நீசமோ அந்த மாதிரிலாம் எல்லாம் ஆயிருந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? வாழ்க்கையில சந்தோஷம் என்பது அவருக்கு ரொம்ப ரேரான ஒரு விஷயமா இருக்கும். வாழ்க்கையில சந்தோஷத்தை அவர் ரொம்ப அனுபவிக்கிறது அப்படிங்கிறது கடினமான விஷயமா இருக்கும். அப்ப வாழ்க்கையில மனிதர்கள் பிறந்து ஒருத்தன் சுகபோகமான ஒரு வாழ்க்கை, ஒருத்தன் கடினமான ஒரு வாழ்க்கையில வாழ்றேன் அப்படின்னா பார்க்கையில அது ஒரு விகாரமா தான் தெரியும். அப்போ அவரவருடைய கர்ம வினை என்னவோ, அவரவருடைய ஜாதகத்தினுடைய அமைப்பு என்னவோ அப்படித்தான் நடக்கும். இதுல எந்த விதமான மாற்றங்கள் பண்ண முடியாது. இதுல வந்து பொழுதுபோக்கு, பள்ளியறை சுகம், ராஜபோக வாழ்க்கை, அலங்காரமான மாளிகை, பெரிய மாட மாளிகை கட்டி ரெண்டு பேர் வாழ்றதுக்கு பெரிய வீடா கட்டுவான். அப்படி கட்டிருக்கேன் அப்படின்னா அதுக்கு சுக்கிரன் காரகம். அதுல வாழ்ற வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அதுக்கான ஒரு ஐம்பது பேர் உள்ள குடும்பம் இருக்கு, நூறு பேர் உள்ள குடும்பம் இருக்கு, பத்து பேர் உள்ள குடும்பமும் இருக்கு. அந்த மாதிரி குடும்பங்கள்லாம் வாழ்க்கை சுகபோகமான ஒரு வாழ்க்கையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும். இதுல வசிப்பிடங்கள், வாகன யோகங்கள், ஒரு கரு உற்பத்தி ஆகுது அப்படின்னா சுக்கிலம், ஸ்ரோனிதம். இந்த கரு உற்பத்திக்கு ஆகிறதுக்கு சுக்கிலமும் நல்லா இருக்கணும், ஸ்ரோனிதமும் நல்லா இருக்கணும். ஸ்ரோனிதம் நல்லா இல்லை அப்படின்னா அவருக்கு நீர் கட்டி இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக வரும். சுக்கிலம் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சுக்கிலம் வந்து சரியா இல்லை அப்படின்னா குழந்தை பிறப்பதில் குறைபாடுகள் இருக்கும், நீத்து போகும், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம் வாய்ப்புகள் உண்டு. இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீர் சமநிலை, நம்ம உடம்புல வந்து நீர் சமநிலைப்படுத்துவது என்பது சுரப்பிகள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய காரகம். இதுல உடல்நிலை சரியில்லை, முடியாம வருது, அவர் பலவீனமாகறாரு. அப்ப அதுக்கு என்ன காரணம்? சுக்கிரன் தான் காரணம். பால்வினை நோய், நீரழிவு நோய், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய காரணம். அப்ப அவர் நல்லது கெட்டது, லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவ்வளவு சீக்கிரம் ஒன்றும் பண்ணிடாது. இதே லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் பார்த்தாலும் அவருக்கு ஒரு பலன் அளிக்காது. அப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தி கோச்சார காலங்கள் ஓரளவுக்கு நன்மை தரக்கூடியதையும் தக்க வச்சுக்கிறதுக்கான வழிவாய்ப்புகள் அவர்கிட்ட இருக்கணும். கொடுக்குறவங்க கொடுத்தாலும் நமக்கு அங்கே வாங்கி கொண்டு வைக்கிறதுக்கான தகுதியும் இருக்கணும். தகுதி இல்லை அப்படின்னா அதை வாங்கி பிரயோஜனம் இருக்காது. அப்ப இந்த மாதிரி அடிப்படையில நமக்கு இருக்கக்கூடிய கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் எந்த விதமான குறைபாடுகள் வரவே வராது. இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நட்சத்திரங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து மூன்று நட்சத்திரங்கள் ஒவ்வொரு ராசியில உண்டு. இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே ஒவ்வொரு கட்டத்துக்கும் மூணு மூணு நட்சத்திரம், ஒன்பது பாதங்கள். இந்த ஒன்பது பாதங்கள்ல இந்த கும்பராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் ரெண்டு பாதம் மட்டும். அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் உடைய நட்சத்திரம். செவ்வாய் அப்படின்னா முருகன் அர்த்தம். இந்த முருகப்பெருமானுடைய வந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பலம் பொருந்தியவர்களா இருப்பாங்க. அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய செயல்பாடு எல்லாமே ஒரு மேடை பேச்சா இருக்கட்டும், இல்லை ஒரு செயல்பாடு இது பண்றதா இருக்கட்டும், ஒரு கட்ட பஞ்சாயத்தா இருக்கட்டும், இதெல்லாம் பண்றது வருங்க. செவ்வாய் யாருக்கெல்லாம் அதிகமான ஒரு இது இருக்கோ அது வந்து கண்டிப்பா அதுல செயல்பாடு பண்ணுவாங்க. அடுத்து அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்குமே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு விடிவு காலம் வந்த மாதிரி தான். இன்னைக்கு சதய நட்சத்திரம், சதயம் என்பது வந்து ராகுடைய நட்சத்திரம். ராகு பகவான் உங்களுக்காக இரண்டாம் இடத்துல இருக்காரு. ரெண்டுல ராகு இருக்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால ராகு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அசுப கிரகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அவர் அங்கே இருக்கும்போது நிதானமான பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு ஒரு நன்மையை தரும். நிதானமற்ற பேச்சுவார்த்தைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பலவீனத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இதுல வந்து சேரும். உங்களுக்கு நான்காம் இடத்துல வந்து குரு, சுக்கிரன், புதன், ஆஹ் சூரியனோட சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய பார்வைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. உங்களுடைய பத்தாம் இடம், எட்டாம் இடம் இதெல்லாம் பார்வை இருக்கிறதுனால மிக மிக அருமையான ஒரு காலகட்டம் இந்த கும்பராசிக்கு. உங்களுடைய ராசியை பார்க்கல, ஆனா தொழில் மூலியமா கொடுப்பாரு. எட்டு அப்படிங்கிறது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அந்த மூலியமா கொடுப்பாரு. பன்னிரெண்டு அப்படிங்கிறது வெளியூர், வெளிப்பயணங்கள், வெளிநாடு போறது அப்படி ஒரு பயணத்தை கொடுப்பாரு. அப்ப அவர் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வேறையா இருந்தாலும் ஆனா குருவினுடைய பார்வை என்பது மிக மிக அவசியம் தேவை. ஆனால் இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு ஒரு பொன்னான வாய்ப்பா அமையும். அடுத்து வந்து பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக வந்து ரெண்டுக்கும் பதினொன்னுக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நான்காம் மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சியாகி குரு, சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாம் சேர்ந்து குருவினுடைய பார்வை வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வைன்னு பார்த்து அதன் மூலியமா நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது பல வகைகள் இருந்தாலும் இந்த சுக்கிர பெயர்ச்சியானது மூன்று நட்சத்திரத்துக்குமே ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கு. மகர ராசியை பொறுத்தவரை, கும்பராசியை பொறுத்தவரை இன்னைக்கு ஜென்மச்சனியே ஓடுனாலும் அவர்களுடைய கிடைக்கக்கூடிய அந்த தொழில் அந்த மாதிரி ஒரு வருமானங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையா இருக்கு. நன்றி, வணக்கம்.